TVK கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தலைவர் கிடையாது, சரியான முட்டாள் அப்படின்னு கரு பழனியப்பன் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்போ பேசு பொருளாயிருக்கு. கடந்த சில வருஷங்களாவே தமிழக அரசியலுடைய களம் ரொம்பவே பரபரப்பின் உச்சத்தை தொடுது அப்படின்னு சொல்லலாம். காரணம் எல்லாருக்குமே தெரியும். தமிழ் சினிமால முன்னணி நடிகரா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் சினிமா துறையை விட்டுட்டு அரசியலுக்கு களம் இறங்குறாரு அப்படிங்கிறது மிக முக்கிய காரணம். அவருடைய என்ட்ரி இங்க பல பேருக்குமே ஒரு அதிர்ச்சியா தான் இருந்தது. சமீபத்துல கரூர்ல நடந்த ரோட் ஷோல உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்துக்கோ இல்ல அங்க நடந்த சம்பவத்துக்கோ எந்த ஒரு சரியான விளக்கமும் TVK கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கொடுக்கல அப்படிங்கிறது பலரது குற்றச்சாட்டு. அப்படி இருக்கும்போது கரு பழனியப்பன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டத்துல எவன் எக்கேடு கேட்டா என்ன, நான் வந்து பேசிட்டு போயிடுவேன். 41 பேருக்கு வெளி வராதவரு அவருடைய கட்சியை சேர்ந்த 4 பேரை புடிச்சதும் 4 நாள் கழிச்சு என்ன என்ன வேணா செய்யுங்கன்னு சினிமா டைலாக் பேசுறாங்க. மன்னிப்பு கேட்கவே அவர் தயாரா இல்ல. இவர்லாம் ஒரு தலைவரா, தலைவனும் முட்டாளா இருக்கான், தொண்டனும் அடி முட்டாளா இருக்கான் அப்படின்னு தன்னுடைய கருத்தை ஷேர் பண்ணிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவ்ளோ பிரச்சனைகளுக்கு நடுவுல ஸ்டாண்ட் வித் விஜய்னு சில பேரு கமெண்ட்லாம் போடுறானுங்க. முதலமைச்சர் அவ்வளவு பண்பா பேசுறாரு, நீ மறுபடியும் தூண்டி விடுற மாதிரி பேசுற அப்படின்னு விஜய் அவர்களுக்கு கரு பழனியப்பன் அவரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அரசியல்ல விஜய் மாதிரி ஒரு அயோக்கியன் கிடையவே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு.